வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் மற்றும் நகர தோப்புக்கானா அருள்மிகு கங்காதீஸ்வரர் மற்றும் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை பிரம்ம உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டு வந்திருக்கும் நிலையில் எதிர்வரும் எட்டாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஆறு மணி முதல் திருத்தேர் உலா நடைபெற உள்ளதால் மேற்படி விழா சிறப்பாக நடைபெற்று வருவதற்கு ஏதுவாக பல்துறை அலுவலர்களுடன் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராணிப்பேட்டை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு இணங்க இன்று ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆற்காடு வட்டாட்சியர் அவர்கள் மேற்கொண்டுள்ள திருத்தேர் உலா வரும் இடங்களுக்கும் மற்றும் தேர் ஊர்தி நிலை குறித்தும் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பல பொதுமக்களும் பக்தர்களும் அங்கு இணைந்து இத்தேர் திருவிழாவை கண்டு மகிழ்ந்ததோடு பக்தி பரவசத்தில் ஆழும் காட்சியையும் நம்மால் கண்டு மகிழ முடிகின்றது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.